சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட வார்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள் இந்த திட்ட முகாமில் மக்களுக்கு தேவையான சேவைகளை வழங்கிட சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் மனுக்களை பெற்றனர். முகாமினை கோட்டாட்சியர் சுரேஷ் தொடங்கி வைத்தார். நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி, நகராட்சி ஆணையர் மஞ்சுளா ஆகியோர் பங்கேற்று பொதுமக்கள் கோரிக்கைகள் குறித்து அந்தந்த துறை சார்ந்த முகாம் ஸ்டாலினுக்கு அனுப்பி வைத்தனர். இந்த முகாமில் நகர்ப்பகுதியில் உள்ள மூன்று வார்டுகளைச் சேர்ந்த சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் அவற்றிற்கு விண்ணப்பம் செய்திட ஆர்வமாக குவிந்தனர். குழந்தைகளுடன் வந்திருந்த பெண்கள் தங்களது குழந்தைகளை கணவரிடம் விட்டு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.